சார், இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்துல தவெக பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல தேசிய தலைவர் பிரபாகரனை பத்தி தவறுதலாக பேசியதா ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன சார் பிரச்சனை, என்ன பேசினாங்க அவங்க?
இல்லை, நாம் வந்து அவனை ஃபஸ்ட்டே சொல்லிருக்கேன் பாருங்க, இந்த அனில் குஞ்சும்பான் கோச்சிடுவாங்க. உன்னை செருப்பால் அடிக்காம எதால் அடிக்கணும்? நான் எங்கள் விளையாட்டுலேயே நீங்கள் இல்லைன்னு சொல்கிறோம். நீ ஒரு தற்கொலை கூட்டம், ஒரு நடிகனுக்கு பின்னால் வந்த பயிலுக. திமுகவை வீழ்த்துவது தான் நாம் தமிழருடைய வேலை, திராவிடத்தை அப்புறப்படுத்துவது நாம் தமிழருடைய வேலை. ஆனா குறுக்க யாரை போட்டு மிதிக்கணும்? இந்த அணிலை போட்டு செய் செய்ன்னு செய்யணும். என் வாழ விஜய் தான் தலைவரா? டேய், அவன் ஒரு பிக்காளி பேடா, அதுக்கு ஒரு மட்டும் தெரியாது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி முருகேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
சார், இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்துல தவெக பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. அந்த பொதுக்கூட்டத்துல தேசிய தலைவர் பிரபாகரனை பத்தி தவறுதலாக பேசியதா ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன சார் பிரச்சனை, என்ன பேசினாங்க அவங்க?
இல்லை, நாம் வந்து அவனை ஃபஸ்ட்டே சொல்லிருக்கேன் பாருங்க, இந்த அனில் குஞ்சும்பான் கோச்சிடுவாங்க, தற்குறிம்பான் கோச்சிடுவாங்க, ரொம்ப கோச்சிடுவாங்க. எங்களை போய் தற்குறின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து தலைவர் பிரபாகரன் நாம் தமிழர் கட்சிக்குமான தலைவரா? ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கே ஒரு தலைவர் தான் மேதகு பிரபாகரன் அவர்கள். அப்படி மேடை போட்டு அவரையே பேசுகிறேன்னா எனக்கு ஐயா ரஜினிகாந்த் டைலாக் ஞாபகம் வருது. தொடக்கூடாது சண்முகம் தொட்டுட்டியே. அப்போ நாம் நினைக்கிறோம்னா, நான் எங்கள் விளையாட்டுலேயே நீங்கள் இல்லைன்னு சொல்கிறோம். நீ ஒரு தற்கொலை கூட்டம், ஒரு நடிகனுக்கு பின்னால் வந்த பயிலுக. அப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா உங்களை பார்த்து கடந்து போகிறோம். இப்போ நீங்கள்லாம் ஒரு அரசியல் கட்சி பெருசாக சிஎம் ஆகி அப்படி அறு தள்ளுவீங்க, எங்களுக்கு தெரியும் அவன் ஒரு லூஸு. அந்த கட்சியை நாங்கள் பேரே வச்சுட்டோம். அவங்க தற்கொலை சொல்ல வேண்டாம்ப்பா, அவன் கட்சிக்கு பக்கா மாசுன்னு பேர் வச்சுருக்கோம். அவன் கட்சிக்கு என்ன பேர் வச்சுருக்கோம்? பக்கா மாசு. என்ன அந்த பக்கா மாசுனா என்ன பொருள்னா A4 சீட்டு. அந்த கிளிப்பில் சொல்கிறத மட்டும் தான் பேசும், அதுக்கு ஒரு மட்டும் தெரியாது. அது எங்களுக்கும் தெரியும், இந்த ஊடகம் பூரா தெரியும், என் நாட்டை உள்ளவன் பூரா தெரியும். அவன் ஒரு நடிகன், படம் போட்டால் நடிப்பான், பணம் கொடுத்தா போய்ப்பான், வெளியே வர மாட்டான். அவன் பனையூரில் தான் தங்கியிருப்பான், பண்ணையார் அவன் வெளியே வர மாட்டான். இப்போ இந்த 41 மீட்டர் சிக்கிட்டான், நீ போயிருக்கான், அங்கே கூட்டணி பேசி முடிக்க போகிறான், வந்துடுவான். இவ்வளவுதான் விஜய். அப்போ அதுக்கு பின்னால் சொன்னோம்ல தற்குறி, இப்ப புரிஞ்சிச்சு அவன் யாருன்னு இப்ப நமக்கு புரிஞ்சிச்சு. நீ மேடை போட்டா பேசுறதுக்கு ஏன் ராஜா உங்களுக்கும் அவன் கோபால தானே உங்களுக்கு போட்டி சொன்னீங்க, சொன்னால களத்தில் இல்லைன்னு சொன்னால எங்களை என்ன பேசுற? தலைவர் பிரபாகரனே பேச தேவை உங்களுக்கு என்ன வந்திருக்கு? அதான் தற்குறி. தொடக்கூடாது. எங்க வச்சுட்ட? தொட்டுட்ட. எங்க தொட்டிருக்க? நெருப்ப தொட்டிருக்க. என்ன அப்ப தலைவர்னா யாருன்னே அவனுக்கு தெரியல. என் வாழ விஜய் தான் தலைவரா? டேய், அவன் ஒரு பிக்காளி படா. எனது தலைவன் அப்படி இல்லை. தனது இன விடுதலைக்கு தனது குடும்பத்தையே எனக்கு கொடுத்தவன் என் தலைவன். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இன விடுதலைக்கு என்ன, என் மண் விடுதலை மட்டும்தான் எனக்கு வேணும், என் குடும்பம் முடியலன்னு எனக்கு வேண்டாம் அப்படின்னு தன் சக குடும்பத்தையே அந்த களத்தில் கொடுத்தவன் எமது தலைவன் மேதகவி பிரபாகரன். அப்படி அவரை பற்றி பேசுறேன்னா உன்னை செருப்பால் அடிக்காம எதால் அடிக்கணும்? என்ன இப்போ நீ தொடுவ தெரியும் எங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு அறிவு கிடையாது, உன் தலைவனுக்கு அறிவு கிடையாது. நான் பல முறை சொல்லிருக்கோம், என்ன படிச்சுக்கிட்டு வாங்கடா படிச்சுக்கிட்டு வாங்கடான்னு சொன்னோம். உனக்கு ஒரு கரமும் தெரில. இப்போ எங்க தொட்ட? யாரை தொடக்கூடாதோ திமுகவை தொட பயப்படுவான். அண்ணா திமுக அனைத்து கட்சியுமே தொட பயப்படுற ஒரு மேதகுவை நீ ஒரு பிக்காளி போய் தொட்டிருக்கன்னா நீ தற்குறியா இல்லையா? நீ தற்குறி. சரி, தெரிஞ்சோ தெரியாமலோ தொட்டுட்ட, அது உன் தவறு. தெரிஞ்சோ தெரியாமலோ தொட்டுட்ட. ஆனா இனிமே விழும்பார் உனக்கு அடி. நாங்க அணில் கூட்டம்னு சொல்லிட்டு ஒதுங்கி ஒதுங்கி போன தங்கச்சி உனக்கு புரியும். அவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் எந்த ஒரு கண்டனமும் இதை குறித்து பெருசா தெரிவிக்கல.
இல்லை, அண்ணன் இன்னைக்கு பேசியிருக்காங்க, அது வந்துடும். என்ன அண்ணன் இன்னைக்கு கடுமையாக பேசலை, அது நான் சுலமா சொல்லிருக்காரு அண்ணன். அது தற்கொலை கூட்டம், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. என்ன ஏன்னா ஒரு களத்தில் தன் இன விடுதலைக்கு 24 நாள் கூட சண்டை போடுறாரு என் தலைவர். ஏன்னா அதுக்கப்புறமா தான் அந்த சண்டை மௌனிக்கப்படுது. நாங்கள் பெரிய லெவலில் சேதமடைஞ்சு என் இனம் சாகடிக்கப்படுது. அந்த இரத்த சகதியிலிருந்து தான் ஒரு கட்சி தொடங்குது, அதுதான் நாம் தமிழர் கட்சி. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் எமது தலைவன் மேதகவி பிரபாகரன். எங்களுக்கு இருந்தால் தலைவன், இல்லை என்றால் இறைவன். நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம் எங்கள் கட்சியோட தலைவர். ஏன்னா அவர் எங்களுக்குமான தலைவர் கிடையாது, தமிழ் தேசத்துக்கான தலைவர்னு சொல்கிறோம். எங்கெங்கெல்லாம் இந்த உலகத்தில் பறந்து வாழ்கிற இந்த உலக பந்தில் எவனெல்லாம் தமிழ் பேசுகிறானோ அவருக்கெல்லாம் ஒரே ஒப்பற்ற தலைவன் எமது தலைவன் மேதகு பிரபாகரன். அவரை போய் தொழிலே சண்முகம் உன்னை விட்டுருவான், தப்பிச்சு போயிடுவ, விடவே மாட்டான்.
கண்டிப்பா.
என்ன
ஏன்னா எந்த ஒரு அறிக்கையுமே, அதாவது எவ்வளவோ பிரச்சனைகள் நாட்டுல நடந்துட்டு இருக்கு, விஜய் அவர்கள் எதுக்குமே குரல்.
நீ சராசரியான எங்க பேசணும்?
திராவிட மாடல் பேச மாதிரி பேசிட்ட. இது பிரபாகரன் பிள்ளைங்க. அப்ப திராவிட மாடல் சங்கிகளுக்கும் 200 ஊபிஎஸ்க்கும் பிரபாகரன் பிள்ளைக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியல. இது அவன் அடிப்பான், கேஸ் போடுவான், மிரட்டுவான், அப்புறம் லஞ்சம் வாங்குவான், ஊழல் பண்ணுவான், மண்ணை நாசமாக்குவான். அது திராவிட மாடல். இது புலிகள் கூட்டம். நீ தப்பிச்ச போக முடியாது. என்ன நீ என்ன தமிழை பேசுன, யார் தமிழை பேசுன, செஞ்சு விட்டுருவான். என்ன தலைவர் எடுத்த ஆயத்தை நாங்கள் தூக்கி ஓரம் போட்டுட்டு எனது அண்ணன் செந்தமிழன் சீமான் அறிவாயத்தை நின்றுட்டு இருக்கோம். அப்போ அப்படி என்றால் நாங்கள் புலிகள் இல்லைன்னு அர்த்தமா? உறுதியாக சொல்கிறோம், நீ விடுதலை புலி தொட்டுட்ட, தொடக்கூடாது. அனில் குஞ்சு என்ன தொடக்கூடாது, நீ சிக்கிட்ட ராஜா. என்ன அங்கே வச்சு உன்னை பிஜேபி செய்கிறானா இல்லையோ, உன்னை 26 களத்தில் வச்சு செஞ்சு விட்டுருவோம், நீ தப்பிக்க முடியாது. உறுதியாக சொல்கிறேன். இப்போ நாங்கள் திமுகவை வீழ்த்துவது தான் நாம் தமிழருடைய வேலை, திராவிடத்தை அப்புறப்படுத்துவது நாம் தமிழருடைய வேலை. ஆனால் குறுக்க யாரை போட்டு மிதிக்கணும்? யாரை மிதிக்கணும்? இந்த அணிலை போட்டு செய் செய்ன்னு செய்யணும். அப்பத்தான் அவன் போய் ஓரமா கையை காலை முறிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு படிப்பான். அப்பதான் தலைவன் யாருன்னு தெரியும் அவனுக்கு. நீ நினைக்கிற மாதிரி
இல்ல சார், நீங்க விஜய் அவர்களை நீங்க சொல்றீங்க, விஜய் அவர்களை வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. விஜய் அவர்களை வந்து 2026 அரசியல் களத்துல பேசணும்.
படிச்சுக்கிட்டு வாடா பைத்தியக்காரங்கிறோம், படிச்சுக்கிட்டு வா பத்தியா.
இல்ல, இவர்களை பேசுறதுக்கு நீங்க திமுக தானே எதிர்க்கணும். கடுமையா எதிர்க்க வேண்டியது திமுக அரசு தானே.
26ல திமுக
அவர்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லிட்டீங்க சார். பின்பு ஏன் அவங்களை எதிர்க்கிறீங்கன்னு கேக்குறேன்.
நீ ஏன் பேசுற? நான் எதுக்கு தங்கச்சா விளையாட்டு இல்லைன்னு சொல்றேன். இது நாம் தமிழ் கட்சி எதுக்குற அளவுக்கு அவன் ஒரு ஆளா? எங்களுக்கு எதிர்த்தவங்களாம் எதிரி இல்லைம்மா. எங்களுக்கான எதிரியை நாங்கள் தேர்வு பண்ணுவோம். அப்படி தேர்வு பண்ண எதிரி தான் 26ல திராவிடமா தமிழ் தேசியமா. அது போர். அது வெல்றமா வீழ்றமா, அது போர். குறுக்க ஒரு அன்னி கொஞ்சம் என்ன பண்ணும், தட்டி ஒன்று வேணாமா, குறுக்க குறுக்க வர்றான் பாருங்க. அப்ப தலைவரை பேசுறேன்னா இந்த பேச்சு எங்கேருந்து வருது? ஓன் தலைவன் தற்குறி, ஓன் தலைவன் சரியான தலைவன் வந்தாக்கா தவறுன்னு கண்டிச்சிருப்பான். அவன் கண்டிப்பானா? அவனுக்கே தெரியாது ஃபர்ஸ்ட் யாருன்னு, அவனுக்கே தெரியாது. அது அரை மெண்டல், இது முழு மெண்டல். இவன் பேசிட்டான், தொடக்கூடாது, தொட்டுட்ட. வருகின்ற 26ல நீ இங்க கால் தூசு சமமாவீங்களா? ஒரு தத்துவத்தையும் ஒரு கோட்பாட்டையும் ஒரு சித்தாந்தத்தை வச்சு போறது நாம் தமிழர் கட்சி. இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உறுதியாக நிற்கிறது நாம் தமிழர் கட்சி. நீ நிற்பியா? நீ சொன்னிய இதை களத்துலேயே நீ இருக்கியா ராஜா? நீ களத்தில் இருக்கியா? வேண்டாம், அதெல்லாம் ரொம்ப பழைய செய்தி. என்ன நீ யார் என்று அம்பலப்பட்டு போயிட்ட. நீ எங்கே தொடக்கூடாதோ அங்கே தொட்டுட்ட. இப்போ நாங்கள் கடந்து கடந்து போனோம். என்ன கடந்து கடந்து போனோம். வேண்டாம்ப்பா தற்கொலையாச்சே, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக மக்கள் பண்ணுறோம், வருவாங்க, நான் கண்டுக்கவே மாட்டேன். ஏன் தெரியுமா? அது தற்கொலை கூட்டம். அப்புறம் கடந்து போனோம். இப்போ நீ எங்கே தொடக்கூடாதோ அங்கே தொட்டுட்ட, ஒன்றும் விடுறதா இல்லை.
உன்னை விடுறதா இல்லை. நீ உனக்கு பல முறை சொல்லியிருக்கோம், படிச்சுட்டு வாடா படிச்சுட்டு வாடா சொன்னான். உனக்கு அரசியல் மாண்பும் தெரில, ஒரு தெரில. இப்போ என்ன பண்ண போகிறோம்? உன்னை வச்சு செய் செய்ன்னு செய்ய போகிறோம். வேற வழி இல்லை எங்களுக்கு.
கண்டிப்பா 2026ல பார்ப்போம். நீங்க அதாவது ஆளுகின்ற அரசை எதிர்க்கிறீங்களா இல்ல விஜய் அவர்களையும் சேர்த்து எதிர்க்கிறீங்களா அப்படின்ட்டு.
விஜய் விளையாட்டுலே இல்லையாமா? என்ன விஜய் அவனை போய் எதுக்கணுமா தனியா? அவனை எப்படி எதுக்குறது? அவனுக்கு என்ன கொள்கை இருக்கு? அவனுக்கு என்ன கோட்பாடு இருக்கு? என்ன தத்துவ சித்தாந்தம் இருக்கு? அவனுக்கு ஒண்ணுமே இல்லை தானே. அவனை எதுக்க வேண்டியல, போறப்ப தட்டிட்டு போனா போதும். ஏய் போப்பா, சும்மா காமெடிலாம் பண்ணிக்கிட்டு நடிச்சா உலகம் நடுறா போடா. என்ன அரசியல் வரணுமா? பயிற்சி வாடா. நீ பேசணும்னா ஒரு ஊடகத்தில் உட்காந்துட்டு என் கட்சியில் எங்களை போல மூத்தவங்களை விட்டுட்டு மழலையர் பாசறை இருக்குல்ல, சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க உட்கார வச்சு அவன் பாடம் எடுப்பான், நீ கற்றுக்கோ. என்ன அதுக்கப்புறம் வா. சும்மா ஒன்றும் தெரியாமல் குறு குறுக்க ஓடுற. நாங்கள் பார்த்தோம், இது விளையாட்டு அணில் நினச்சோம். பத்தியா கடிச்சு விட்ட பத்தியா? யார் கடிச்ச? என் தலைவன் கடிச்சிருக்க. இது மிக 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 கண்டிக்கூடியது. என்ன நீ சும்மா பேசிட்டுலாம் அங்கே விட்டு போக முடியாது ராஜா. என்ன
சார், என்ன விஷயங்கள் பேசுனாங்க, என்ன பேசுனாங்க பிரபாகரன் சார் அவங்க பத்தி?
தலைவர் பிரபாகரன் எப்படிப்பட்ட ஒரு மாண்போடு உள்ளவர்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கே தெரியும். ஒரு அறியப்பட்ட ஒரு நபர் தான் தலைவர் பிரபாகரன். அவர் நினைச்சிருந்தாக்க நாங்கள் தமிழர்கள் கொண்டு ஒழிக்கும் போது சிங்கள மக்களை தொடாமல் விட்டவர் என் தலைவர். தலைவருக்கும் இராணுவத்துக்கும் தான் போய் சண்டை, மக்களுக்கு சண்டை இல்லை. அப்போ சிங்கள மக்களையும் ஏற்றுக்கொண்டு ஒரு உயிர் எவ்வளோ முக்கியமானது என்று அதை காப்பாற்றி கரை சேர்த்தவர் தான் தலைவர் பிரபாகரன். அப்போ இவன் என்ன பேசியிருக்கான் நேற்று என்ன சொன்னான்னாக்க, சீமான் அவர்களே நீங்கள் பெரியாரை பேசினா நான் பிரபாகரனே பேசுவோம். வாடா பேசிதான் பாரு. பெரியாரும் பிரபாகரன் ஒன்னா? பெரியாரும் பிரபாகரன் ஒன்னா? பெரியாரு பிக்காளி, ஈர வெங்காயம், காஞ்ச சருவு. என் தலைவன் உலக தலைவன்டா, உலக தலைவன். இந்த உலகத்துக்கு என்ன பாடம் போட்ட மாவீரன். அப்படி அது கூட தெரியல பாருங்க. பிரபாகரன் யாருன்றோ பெரியார் யாருன்னு தெரியல அவனுக்கு. அவன் பேசிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ண முடியும்? சரி பிள்ளைய கூப்பிட்டு நாளை முதலே பழுக்கு பழுக்குன்னு வச்சு என்ன போனாய படிச்சுட்டு வா நாய போனாய அப்படின்னு அனுப்புனா தான் அதுங்களுக்கு புரியும். இது வரைக்கும் கை வைக்கல, உறுதியாக கை வைப்போம். வேற அதுக்கு புரியலையே. அது நினைச்சிச்சு இந்த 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 ஈரோட்டு ஈர வெங்காயமும் என் தலைவன் ஒன்றா பேசலாம் பாருங்க. எப்ப சீமானை கண்டிக்கிறாராம், அப்படியே கண்டிச்சாலும் ஏய் போப்பா.
கண்டிப்பா 2026ல பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் ரீதியாக உள்ள பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி.